Praise the Lord. உங்க பிள்ளைகளுக்கு நீதிமொழிகள் புஸ்தகத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். சின்ன வயசுலேயே நீதிமொழிகள் புஸ்தகத்துல அநேக காரியங்கள், ரகசியங்கள் அடங்கி இருக்குங்க. வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். நல்ல ஒரு அழகான ஒரு புஸ்தகம், ஆலோசனை கொடுக்கிற ஒரு புஸ்தகம். திருமணமானவர்கள் எப்படி இருக்கணும், வயதானவர்கள் எப்படி நடந்து கொள்ளணும், வாலிப பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ளணும், சின்ன வயசுலே பிள்ளைங்கள் எப்படி தேவ பய பக்தியில வளர்க்கணும் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு வேத புஸ்தகம். ஊழியக்காரவங்க எப்படி நடக்கணும் என்று சொல்லி, எப்படி இருக்கணும், எல்லாவற்றையும் அந்த நீதிமொழிகள் கற்றுக் கொடுக்குது. இன்றைக்கு கூட நீங்களும் நீதிமொழிகளை எடுத்து வாசிங்க. உங்களுடைய குடும்பம் குட்டி பரலோகத்தை போல இருக்கும். ஆமென்.